பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நித்தமும் நம்மோடு கூட அவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை கொண்டு பேசி வருகிறார். அந்த வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறது, ஆசீர்வதிக்கிறது. இன்றைக்கும் அந்த தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 7ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். என்னோடே சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும், காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறதை கவனித்து பாருங்கள். என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீங்கு நினைத்ததே கிடையாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதுதான் ஒரு உண்மையான அன்பு, சகோதரத்துவம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தேடுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்க வாழ்க்கை நீங்க கவனித்து பாருங்க. உங்களோடு அன்பாய் பழகுகிற மனிதர்களுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீர்களா? இல்லை அவர்களோடு உண்மையாய் பழகுகிறீர்களா? கடந்த நாளிலே ஒரு வீட்டிற்கு நான் ஜெபிக்க சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு சகோதரி என்னிடத்துல வருத்தத்தோடு சொன்னாள், அண்ணன், எங்க வீட்டுக்கு ஒரு நண்பர் வருவார், எங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகினார், பல வருட பழக்கம். ஒரு நாள் கண்ணீரோடு வந்து கேட்டார், நான் ரொம்ப இக்கட்டில் இருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னார். அப்போ நான் சொன்னேன், ஐயோ உதவி செய்கிற நிலையில இல்லையே, நாங்களே கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் போட்டிருக்க செயினை தாங்க, நான் ஒரு 2 மாசத்துல உங்களுக்கு திரும்ப தந்துடுவேன்னு சொன்னார். அண்ணே, நானே ஒரு 2.5 பவுண்டில் பொடிசாக ஒரு செயின் போட்டிருந்தேன். எங்கள் வீட்டு கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இருந்தாலும் அவர் பயங்கர இக்கட்டில் இருக்கேன்னு சொன்னாருன்னு சொல்லி அந்த செயினை கலத்தி கொடுத்தேன். அன்னைக்கு போனவர் தானே, 3 வருஷம் ஆச்சு, இந்த பக்கமே வரமாட்டிக்கார். அது மட்டும் இல்லை, நான் எத்தனையோ திருப்பு ஃபோன் அடிச்சிட்டேன், அவர் ஃபோனை எடுக்க மாட்டிக்கார். எனக்காக ஜெபம் பண்ணுங்கண்ணா. பாருங்க, நண்பர்களைப் போல பழகி மற்றவர்களை கொள்ளையிடுகிற துன்மார்க்கர் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட நிறைய ஜெப குறிப்பு வந்திருக்கு. என் ஃப்ரெண்டுக்கு நான் 50,000 கொடுத்தேன், அதோட போயிட்டான். ஐயோ, நான் என் பிள்ளை கல்யாணத்துக்கு வச்சுருந்ததை கொடுத்தேன், போயிட்டாங்க. அநேகர் பண விஷயத்தில் ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்? நட்பின் அடிப்படையில், பழக்கத்தின் அடிப்படையில் அவர்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்று உதவி செய்ததினால் ஏமாற்றப்பட்டவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை கவனித்து பாருங்க. என்னோடு சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை நினைத்ததே இல்லை.
எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த அனுபவம் இருக்கிறதா? நீங்க யார்கிட்ட பழகுறீங்களோ, யார்கிட்ட அன்பா இருக்கீங்களோ, யாரிடத்துல ஐக்கியம் வைத்திருக்கிறீர்களோ, அவர்களுக்கு தீங்கு நினைக்காத இருதயம் உங்களிடத்தில் காணப்படுகிறதா? அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இருதயம் உங்களிடத்துல காணப்படுகிறதா? ஒரு தேவனுடைய புள்ள இந்த காரியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காரியத்துல நீங்க உண்மையா இல்லைன்னா நீங்க தேவனுடைய பிள்ளைகளே இல்லை. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் எப்படினாலும் வாழ்ந்துட்டு போட்டு நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. பட் நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்க கிறிஸ்துவின் நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்கள், நீங்க கர்த்தரை தேடுகிறவர்கள். ஆகவே உங்களுக்குள்ள உங்களிடத்துல பழகுகிறவர்களுக்கு துரோகம் செய்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. அப்படி வாழ்வீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதிலும் உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இதோ சங்கீதக்காரன் சொல்லுகிற இந்த அனுபவம் எங்கள் வாழ்க்கையின் ஆண்டவரே அனுபவங்களாக மாறட்டும்பா. எங்களோடு பழகி சமாதானமாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் எந்த ஒரு பொல்லாத நினைப்பும் எங்களுக்குள் வராதபடி எங்களை வேலியடைத்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஸ்தோத்திரிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 7:4 வாழ உங்களை ஒப்பு கொடுத்தால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். God bless you.